மரக்கறி பயிர் செய்கையில மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆரம்ப கட்டத்துல வந்து கை தண்ணி வாக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த பட்டையில வந்து கை தண்ணி வாக்குறது வந்து எல்லாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயம். ஏனென்றால் அதுக்கு நல்ல பேலன்ஸ் வேணும். ஆஹ் பட்டையில வந்து டக்குன்னு அப்படியே சாய்ச்சி போட்டு, அதாவது குழி தண்ணின்னு சொல்லுவாங்க. ஒரு குழியில வந்து ஒரு இடத்துல இருந்து தண்ணி வந்து இறைச்சி கொண்டு இறைஞ்சி கொண்டு இருக்கும். மூணு நாலு பேர் வந்து பட்டையில அள்ளி அள்ளி கொண்டு இறைப்பாங்க. அந்த பட்டையில வந்து கொண்டு போறது வந்து சொட்டு தண்ணியும் ஊத்தாதபடி இருக்கும். அதே நேரத்துல ரெண்டு ஒ- ஒருக்கா கோழி வாத்த உடனே வந்து எல்லாம் மா- எடுத்துருவோம். கொஞ்ச நேரத்துக்கு டக்குன்னு எடுத்துடலாம். அதை விட விஷயம் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆள் வந்து குனிய தேவையில்லை. அந்த இடத்துல இருந்து ஆள் ஊத்தி கொண்டு போகலாம். இது வந்து ஒரு பைட்டம் நிலையம் வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சூற்றி சொச்ச நிலையம் வந்து வச்சிருக்க பயறு. அந்த நிலையத்துல வந்து ஆக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து தங்களை அஹ் தண்ணியை எடுத்து எடுத்து ஊத்தினோம். ப பட்டைக்காரரை பார்த்தீங்கன்னா மற்ற பூவாளியால ஊத்துறவரை விட பட்டைக்காரர் வந்து வேகமா தண்ணி ஊத்தி முடிப்பார். நன்றி.